ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலேயும் கூட நாம் கலாத்தியருக்கு பவுல் எழுதின நிருபத்திலே 4ஆம் அதிகாரம் முதல் 6ஆம் அதிகாரம் வரையிலான பகுதியை பார்க்க இருக்கிறோம். நேற்றைக்கும் கூட நாம் பவுல் எப்படியாக கலாத்தியருக்கு நியாயப்பிரமாணத்தில் கூறப்பட்டிருக்கிறதான காரியங்களை புறஜாதிகள் கடைபிடிக்காததின் காரணத்தையும், அதே போல ஆபிரகாம் விசுவாசித்த பொழுது அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது, இன்றைக்கு நாமும் கூட விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுகிறோம் என்பதை பவுல் விளக்குகிறதை நாம் பார்த்தோம். 4ஆம் அதிகாரத்திலேயும் கூட பவுல் சுதந்திரவாளியானவன் எல்லாவற்றிற்கும் எஜமானாக இருந்தாலும் சிறு பிள்ளையாக காணப்பட்டால் அவனுக்கும் அடிமைக்கும் வித்தியாசம் இல்லை. தகப்பன் குறித்த காலம் வரும் பொழுது அவன் எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ள முடியும். அதே போலதான் நாமும் சிறு பிள்ளைகளாக இருந்த காலத்திலே இவ்வுலகத்தின் அடிமைப்பட்டிருந்தோம், இவ்வுலகத்தின் வழிபாடுகளுக்கு அடிமைப்பட்டிருந்தோம். புத்திர சுவீகாரத்தை பெறும்படியாக நியாயப்பிரமாணத்தின் கீழ் உள்ள நம்மை மீட்கும்படியாக ஸ்திரீனிடத்தில் பிறந்தவராகிய தேவனுடைய குமாரன் அனுப்பப்பட்டார். அதனாலே நீங்களும் நானும் நியாயப்பிரமாணத்தில் நின்று விடுதலையாக்கப்பட்டு இவ்வுலகத்தின் அடிமைகளிலிருந்து நாம் இப்பொழுது புத்திர சுவீகாரத்தை பெற்றவர்களாக காணப்படுகிறோம் என்று பவுல் கூறுகிறார். இப்படி தேவன் மீட்டு கொண்டதினாலே நீங்கள் தேவனை அறிந்திருக்கிறீர்கள். இப்பொழுதும் மறுபடியுமாக பலனற்றதும் வெறுமையானதுமான வழிபாடுகளுக்கு நீங்கள் திரும்பி செல்லக்கூடாது. ஆனால் நீங்களோ நாட்களையும் மாதங்களையும் காலங்களையும் வருஷங்களையும் பார்க்கிறீர்கள். நான் உங்களுக்காக பிரயாசப்பட்டதெல்லாம் வீணாய் போயிற்றோ என்று எனக்கு பயம் ஏற்படுகிறது. என்னை போல் ஆகுங்கள் என்று சொல்லி பவுல் அவர்களிடத்திலே வேண்டிக் கொள்கிறான். உங்களுக்கு தெரியும், என்னுடைய சரீரத்திலே பலவீனம் இருந்தாலும் நான் முதலாம் தரம் உங்களிடத்திலே சுவிசேஷத்தை அறிவித்தேன். என் சரீரத்தில் உண்டான சோதனையை நீங்கள் அசட்டை பண்ணாமலும் அரோஷியாமலும் தேவதூதனை போலவும் கிறிஸ்து இயேசுவை போலவும் என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். அப்பொழுது நீங்கள் கொண்டிருந்த ஆனந்த பாக்கியம் எங்கே? உங்கள் கண்களை பிடுங்கி எனக்கு கொடுக்க கூடுமானால் அப்படியே செய்திருப்பீர்கள். நான் உங்களுக்கு சத்தியத்தை சொன்னதினால் உங்களுக்கு சத்துருவானேனோ என்று சொல்லி பவுல் ஒரு கேள்வியை கேட்கிறார். மாத்திரமல்ல, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் உங்களுக்காக நான் மறுபடியும் கர்ப்ப வேதனை படுகிறேன் என்று சொல்லி பவுல் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார். உங்களை குறித்து நான் சந்தேகப்படுகிறபடியால் இப்பொழுது உங்களிடத்தில் வந்திருந்து வேறு வகையாக பேச விரும்புகிறேன் என்று கூறுகிறார். அவர்களுக்கு ஒரு விளக்கத்தையும் கொடுக்கிறார். ஆபிரகாமுக்கு 2 பிள்ளைகள் பிறந்தார்கள். ஒன்று அடிமையானவளிடத்திலே பிறந்தவன், மற்றொருவன் சுயாதீனமாக பிறந்தவன். அடிமையானத்தில் பிறந்தவன் மாம்சத்தின்படி பிறக்கிறான். அவைகளுக்கு ஞான அர்த்தங்களும் உண்டு. ஒன்று சீனாய் மலையில் உண்டான ஏற்பாடு, அது அடிமைத்தனத்தினால் பெறப்பட்ட பிள்ளையினால் உண்டானது. அது ஆகார் என்பவள் அரபி தேசத்து சீனாய் மலை. அவள் இப்பொழுது இருக்கிற எருசலேமுக்கு சரி. இவள் தன் பிள்ளையோடு கூட அடிமையாக்கப்பட்டிருக்கிறாள். மேலான எருசலேமோ சுயாதீனம் உள்ளவள், அவளே நம் எல்லோருக்கும் தாயானவள் என்பதாக பவுல் ஒரு விளக்கத்தையும் அந்த இடத்திலே கொடுக்கிறார்.
இதனாலே நாம் ஈசாக்கை போல வாக்குத்தத்தத்து பிள்ளைகளாக காணப்படுகிறோம். ஆனாலும் அன்றைக்கு இஸ்மவேல் ஈசாக்கை துன்பப்படுத்தினது போல இப்பொழுதும் நடந்து வருகிறது. இதனால் நாம் அடிமையானவளுக்கு பிள்ளைகளாக இருந்தாமல் சுயாதீனம் உள்ளவளுக்கே பிள்ளைகளாக இருக்கிறோம் என்பதை மறுபடியுமாக அவர் வலியுறுத்துகிறார். இதன் தொடர்ச்சியாக 5ஆம் அதிகாரத்திலே நீங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்தின் நுகத்திற்கு உட்படாமல் கிறிஸ்து நமக்கு உண்டாக்கின சுயாதீன நிலைமையிலே நிலை கொண்டிருங்கள் என்று பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நீங்கள் விருத்த சேதனம் பண்ணிக்கொண்டால் கிறிஸ்துவினால் உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இராது என்று பவுல் வலியுறுத்துகிறார். விருத்த சேதனம் பண்ணிக்கொள்கிற எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணம் முழுவதையும் நிறைவேற்ற கடனாளியாய் இருக்கிறான் என்று மறுபடியும் அப்படிப்பட்டவனுக்கு சாட்சியாக சொல்லுகிறேன். நியாயப்பிரமாணத்தினால் நீங்கள் நீதிமானாக விரும்பினீர்கள் என்று சொன்னால் கிறிஸ்துவை விட்டு பிரிந்து கிருபை நின்று விழுவீர்கள். நாங்களோ நீதி கிடைக்கும் என்று ஆவியை கொண்டு விசுவாசத்தினால் நம்பிக்கையோடே காத்திருக்கிறோம் என்று பவுல் கூறுகிறார். கிறிஸ்துவின் இடத்திலே விருத்த சேதனமோ விருத்த சேதனம் இல்லாமையோ இது உதவாது. அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும் என்று பவுல் வலியுறுத்துகிறார். நீங்கள் நன்றாகத்தான் ஓடினீர்கள். சத்தியத்திற்கு கீழ்ப்படியாதபடிக்கு உங்களுக்கு தடை செய்பவன் யார் என்ற கேள்வியை எழுப்பின பவுல், இது உங்களாலே உண்டானதல்ல, புளிப்புள்ள கொஞ்ச மாவு பிசைந்த மாவு அனைத்தையும் உப்ப பண்ணும். நீங்கள் வேறு சிந்தை கொண்டீர்கள் என்று நான் நம்பிக்கையாக இருக்கிறேன். உங்களை கலக்குகிறவன் எப்படிப்பட்டவனாக காணப்பட்டாலும் தன்னுடைய ஆக்கினையை அடைவான் என்று சொல்லி பவுல் அவர்களிடத்திலே கூறுகிறார். நீங்கள் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்திற்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றோடு ஒன்று விரோதமாக காணப்படுகிறது என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். ஆவியினால் நடத்தப்பட்டால் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட மாட்டீர்கள். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமான காணப்படும் என்று சொல்லி விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரகாராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள், இப்படிப்பட்டவைகள் எல்லாம் மாம்சத்தினாலே உண்டானவைகள். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க முடியாது என்று நான் முன்னே சொன்னது போல இப்பொழுதும் சொல்லுகிறேன் என்று சொல்லுகிற பவுல் அதை தொடர்ந்து ஆவியினாலே உண்டாகிற கனிகளை கூறுகிறார். அவை யாவென அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் என்கிறதான 9. இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றும் இல்லை. இதனாலே நியாயப்பிரமாணத்தை விட விசுவாசத்தினாலே தேவனிடத்திலே சேர்ந்து நாம் மாம்சத்தின்படி நடக்கிறவர்களாக காணப்படாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களாக காணப்பட வேண்டும் என்று சொல்கிறார்.
அது மாத்திரமல்ல, கிறிஸ்துவினுடையவர்கள் மாம்சத்தையும் அதன் இச்சைகளையும் சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள். நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் வேண்டும் என்று சொல்கிறவர் வீண் புகழ்ச்சியை விரும்பாமல், ஒருவரை ஒருவர் கோபமூட்டாமல், ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று அறிவுரை கூறுகிறார். தொடர்ந்து 6ஆம் அதிகாரத்திலேயும் கூட, ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்குரியவைகளாக நீங்கள் சாந்த குணமுள்ள ஆவியோடே அப்படிப்பட்டவனோடே சீர்பொருந்துங்கள், நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு உன்னை குறித்து எச்சரிக்கையாயிரு என்று சொல்லி ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து நீங்கள் தாங்க வேண்டும் என்பதாக அவர்களுக்கு அறிவுரையை பவுல் மறுபடியுமாக கூறுகிறார். தன் தன் சுய கிரியையை அவனவன் சோதித்து பார்க்க வேண்டும். மற்றவனை பார்க்கும்போது அல்ல, தன்னை பார்க்கும்போது மேன்மை பாராட்ட அவனுக்கு இடம் உண்டாகும். தன் தன் பாரத்தை அவனவன் சுமப்பானாக என்று பவுல் கூறுகிறார். 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண மாட்டார், மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான் என்று பவுல் சொல்லுகிறார். நன்மை செய்கிறதிலே சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும். தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்திலே நாம் அறுப்போம் என்று பவுல் அறிவுரையை கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து மறுபடியுமாக, மாம்சத்தின்படி நல்வேஷமாய் காணப்பட விரும்புகிறவர்கள் தாங்கள் கிறிஸ்துவனுடைய சிலுவை நிமித்தம் துன்பப்படாதபடிக்கே உங்கள் விருத்த சேதனம் பண்ணிக்கொள்ள கட்டாயம் பண்ணுகிறார்கள். விருத்த சேதனம் அடைந்திருக்கிற அவர்களும் நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளாமல் இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் உங்கள் மாம்சத்தை குறித்து மேன்மை பாராட்டும்படிக்கு நீங்கள் விருத்த சேதனம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று பவுல் கூறுகிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள் விருத்த சேதனமும் இல்லை, விருத்த சேதனம் இல்லாமையும் இல்லை, புது சிருஷ்டியே காரியம் என்று கூறுகிற பவுல், நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து மேன்மை பாராட்ட மாட்டேன். அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன் என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இதை கூறுகிற பவுல் அவர்களுக்கு வாழ்த்துதலை கூறி இந்த நிருபத்தை முடிக்கிறதை நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, பவுல் மறுபடியும் மறுபடியுமாக அந்த கலாத்தியருக்கு நியாயப்பிரமாணத்தையும் மாம்சத்தினாலே நடக்கிறதான கிரியைகளையும் ஆவியினாலே நடக்கிறதான காரியத்தையும் விசுவாசித்து நீதிமானாக்கப்படுகிறதான விசேஷித்த தேவன் கொடுத்த கிருபையையும் குறித்து கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலேயும் இந்த வார்த்தைகள் பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நாம் நாளைய தினத்திலேயும் கூட நாம் வேறொரு அதிகாரத்தை பார்க்கலாம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. God bless you all.